ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி அசத்தலான சுவையில் சிக்கன் பெப்பர் ஃப்ரை தான் செய்ய போகிறேன்.
சிக்கன் நல்லா ஊற வச்சு
இதை வெறும் சாதத்தோடையும் சேர்த்து சாப்பிடலாம். தயிர் சாதம், ரசம் சாதத்துக்கு சைடிஷாகவும் எடுத்துக்கலாம். டேஸ்ட்டு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். கடாயில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒன்றரை பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்து வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுக்கலாம்.
ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வணங்கி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு பச்சை போகிற வரைக்கும் நல்லா கலந்துக்கலாம்.
வெங்காயம் வணங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். கால் கிலோ கறி தான் நான் அன்றைக்கி வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். அதனால தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமான பொருள் சேர்த்துருக்குறேன்.
வணங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு தக்காளி பழம், ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறம் அஞ்சு பச்சை மிளகாவை நல்லா தட்டி சேர்த்துட்டு அது கூட ஒரு சின்ன தக்காளி பழத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் அதிகமாக சேர்க்கக்கூடாது, அப்புறம் புளிப்பு சுவை அதிகமாக தெரியும்.
அது கூட ஒரு கொத்து கறிவேப்பிலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
நல்லா கலந்து விட்டுட்டு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து தக்காளி பழம் நல்லா வணங்கி வர வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இப்போ கால் கிலோ சிக்கனை உப்பு, மஞ்சள் தூள், எலுமிச்சை பழச்சாறு சேர்த்து நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன்.
சிக்கன் நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு
அதை தாளிப்போடு சேர்த்து ரெண்டு நிமிஷத்துக்கு எண்ணெயிலே நல்லா வணக்கி விட்டுக்கலாம்.
கறியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், மல்லித்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு பிஞ்ச் மிளகாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம்.
கறி நல்லா வணங்கினதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அது கூட ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து ரெண்டு நிமிஷத்துக்கு அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். எந்த மிளகாத்தூள் வேணுமோ அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மிளகுத்தூளும் மல்லித்தூளும் வந்து சேர்த்து சேர்த்துக்கலாம்.
மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம். வந்து அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஒரு பச்சை மிளகாவும் தட்டி சேர்த்துக்கோங்க.
இப்போ மூடி போட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது.
பச்சை மிளகா வந்து காரம் இருக்காது. அப்புறம் வந்து இறங்கி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சிக்கன் வெந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
மசாலாலாம் நல்லா வெந்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும், கறியெல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்து வர வரைக்கும் மூடி போட்டுடலாம்.
தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது.
பத்து நிமிஷத்துலேயே நம்மளுடைய கறி வந்து நல்லா வெந்து வந்துடும்.
சிக்கனில் தண்ணி விட்டு நல்லா வெந்து வரட்டும்.
பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சுட்டு நம்மளுடைய சிக்கன் பெப்பர் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு.
மிளகு ஒரு வந்துச்சுன்னா இந்த மாதிரி ரெடியாக ரெடி வந்து டேஸ்ட்
அவ்வளோதான். டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும். ஃப்ளேவர் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க.
இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு போட்டு சர்வ் பண்ணுங்கள்.
மேலாப்பில் கொஞ்சம் மல்லித்தழையை தூவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ணுங்கள்.
டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக.
அடி தூள்னு சொல்லுவாங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.